நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது மகேந்திரன் மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து ஜிக்கி அவங்கள பற்றி தான் நம்ம வீடியோ பார்த்துட்டு வர்றோம். இதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க, அதனுடைய தொடர்ச்சி தான் இது. ஜிக்கி பாடின பாடல்களே நாடோடி மன்னன் அப்படிங்கிற படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் பாடுறாங்க ஜிக்கி. என்ன அழகான ஒரு பாட்டு பாருங்க அது. இந்த வீடியோ வந்து பாடகி ஜிக்கியை பற்றி தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இருப்பினும் இந்த திரைப்படத்தை பற்றி நம்ம சொல்லாமல் இருக்க முடியாது. நாடோடி மன்னன் எம்ஜி ராமச்சந்திரன் அதாவது இயக்கி அவர் தயாரித்து இயக்கிய திரைப்படம் இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் ஒரு சக்கை போர்டு போட்ட படம் என்று சொன்னால் அது ஒரு சாதாரண வார்த்தை. தேசிய அளவில் மிகப்பெரிய பெயரை தேடி தந்தது தமிழ் சினிமாவிற்கு இந்த திரைப்படம். எஸ் எம் சுப்பையா நாயுடு தான் மியூசிக். அவர் வேற்று மொழிக்காரராக இருந்தாலும் தமிழில் ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்ப பிரியப்படுவாராம் எஸ் எம் சுப்பையா நாயுடு. அதுவும் எம்ஜிஆரோட ஒர்க் பண்ணுறது ரொம்ப ஆசைப்படுவார். ஜிக் பாடகி ஜிக்கி அவர்களுக்கு பாடுவதற்கு வாய்ப்பு கிடைத்தது ஒரு வினோதமான கதை இந்த திரைப்படத்தில். நாடோடி மன்னன் எம்ஜிஆர் திரைப்படத்தில் வந்து பாடுறது ஒரு சாதாரண ஒரு சின்ன சீனில் வர்றதுக்கே ரொம்ப பெருமை அடைவார்கள். அதில் ஒரு பாடல், முழு பாடல் பாடுவதற்கு வாய்ப்பு கிடைத்தது ஜிக்கிக்கு. ஏ எம் ராஜா தான், அதாவது ஜிக்கினுடைய கணவர், அவர் தான் இதை ரெக்கமெண்ட் பண்ணாராம். ஆனால் எம்ஜிஆர்ட்ட வந்து ஏ எம் ராஜா அந்த அளவுக்கு பேசிக்க மாட்டாராம். ஏ எம் ராஜா அவர்கள் இசையமைப்பாளர் எஸ் எம் சுப்பையா நாயுடுவிடம் தூது அனுப்பி என் மனைவிக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள் என்று வாய்ப்பு கேட்டதாக ஒரு செய்தி சினிமா வட்டார.
Jimpa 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 jimpa. Jimpa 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 jimpa.
S M Subbaiah Naidu அவர்கள் எம்ஜிஆரிடம் கூறி இந்த வாய்ப்பை பெற்று தந்ததாக ஒரு செய்தி. ரொம்ப ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் சாங் இது. ரொம்ப அருமையாக பாடியிருப்பாங்க ஜிக்கி இந்த பாட்டை. ஜிக்கி இந்த திரைப்படத்தில் இந்த பாடல் மட்டுமல்ல, இன்னும் இரண்டு மூன்று பாடல்களை பாடியிருக்கின்றார். அதை பிறகு பார்ப்போம். அதற்கு முன்பு இந்த இந்த திரைப்படத்தை பற்றி மேலும் சில வார்த்தைகள். எம்ஜி ராமச்சந்திரன், சிவாஜி கணேசன் இருவருக்கும் இருந்த ஒரு போட்டா போட்டியில் எம்ஜிஆர் தான் நம்பர் ஒன் என்பதை பறைச்சாற்றிய திரைப்படம் இந்த திரைப்படம். காரணம் வசூல். எத்தனை தான் மிக சாதுரியமாக நடித்தாலும் வசூல் தான் முக்கியம். அதில் எம்ஜிஆர் டிஃபீட்டட் சிவாஜி கணேசன். இதில் வந்து இரண்டு திரைப்படங்கள், மதுரை வீரன் ஒரு கோடியே ஐந்து லட்சம் ரூபாய் வசூல் அள்ளி தந்ததாம். அதற்கு பிறகு நாடோடி மன்னன் திரைப்படம் தான் ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபாய் வசூல் அள்ளி தந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில்.
Jimpa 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 jimpa.
ஜிம்பா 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 ஜிம்பா.
இந்த திரைப்படத்தினுடைய திரைக்கதையை ப நீலகண்டன் எழுதியிருப்பார். இயக்கத்திலும் கூட உதவி. எம் ஜி ராமச்சந்திரன் நடித்துக் கொண்டிருக்கும் பொழுது படத்தை இயக்கியவர் ப நீலகண்டன் தான். சாட்சாத் திரைக்கதை திரைக்கதையை வடிவமைத்தது ப நீலகண்டன். அதுபோல வசனம், டைலாக் வெரி இம்பார்ட்டன்ட், அதை எழுதியது கண்ணதாசன் என்பது ஒரு முக்கியமான செய்தி. ஐம்பதுகளில் ஜிக்கி புகழடைந்திருந்தாலும் இந்த திரைப்படத்தில் குறிப்பாக இந்த பாடலை பாடிய பிறகுதான் அவருடைய புகழ் மேலும் பரவியது.
மானை தேடி மச்சான் வர போறான், ஹை, வர போறான்.
எம்ஜிஆர் எப்படி ஹீரோவோ இந்த திரைப்படத்தில், அதுபோல மற்றொரு ஹீரோ மியூசிக். அதற்கு காரணம் எஸ் எம் சுப்பையா நாயுடுவும் என் எஸ் பாலகிருஷ்ணன் மற்றும் ஆத்மானந்தன். இந்த ஆத்மானந்தன், என் எஸ் பாலகிருஷ்ணன் இவர்களும் அந்த காலத்திய சவுண்ட் இன்ஜினியர்ஸ்.
தாளத்தோட தாலி கட்ட போறான், ஹை, கட்ட போறான்.
ஒரு அட்வான்ஸ்டு டெக்னாலஜி எல்லாம் இல்லாத காலத்திலேயே இந்த பாடல் எப்படி இருக்கின்றது பாருங்கள். நிறைய செலவு செய்திருக்கின்றார்கள். பதினெட்டு லட்சமாம் அந்த காலத்தில் இந்த படம் தயாரிப்பதற்கான செலவு.
மானை தேடி மச்சான் வர போறான், ஹை, வர போறான்.
எம்ஜிஆர் இயக்கிய முதல் திரைப்படம் இது. மிகப்பெரிய வெற்றியை வேறு தந்திருக்கின்றது. அதனால் இந்த திரைப்படத்தில் நடித்த அத்துணை கலைஞர்களுக்கும் சம்பளம் இரட்டிப்பாக வழங்கப்பட்டதாம். நாடோடி மன்னன் என்கின்ற இந்த திரைப்படத்தில் ஜிக்கி பாடிய மற்ற இரண்டு பாடல்கள் என்ன என்பதை பார்ப்போம் நேயர்களே. இப்பொழுது இந்த பாடலையும் ஜிக்கி தான் பாடினார் என்பதில் எந்த வியப்பும் இல்லை. அந்த காலத்திலேயே ஐம்பதற்கும் மேற்பட்ட கோரஸ் குரல்கள் பயன்படுத்தப்பட்டனவாம் இந்த பாடல் பதிவேற்றம் செய்யப்படும் பொழுது.
கும்பல கும்பா கும்பல கம்பா கும்பாலோ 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 கும்பாலோ.
ஒன்றை நாம் கவனிக்க வேண்டும் நேயர்களே, தற்காலங்களில் டி ராஜேந்தர் தான் இதுபோல் டம்மி வேர்ட்ஸ் பயன்படுத்தி அந்த டியூனை நிரப்பியிருப்பார் என்று நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். அந்த காலத்தில் எஸ் எம் சுப்பையா நாயுடுடைய பாடல்கள் நிறைய பாடல்கள் இதுபோல் தான் இருக்குமாம். இந்த பாடலை கவிஞர் கண்ணதாசனும் முத்துக்குத்தனும் இணைந்து எழுதியதாக கூறப்படுகிறது. தெரிந்த நேயர்கள், இந்த இது சம்பந்தமான விஷயம் தெரிந்த நேயர்கள் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் தெரிவிக்கலாம். கண்ணதாசனும் முத்துக்குத்தனும் இணைந்து எழுதிய பாடலாம் இந்த பாடல். நாடோடி மன்னன் என்கின்ற இந்த திரைப்படத்தை பற்றிய மற்றொரு செய்தி அனைவரும் அறிந்த செய்தி தான். இருந்தாலும் முதல் பாதி கருப்பு வெள்ளை, பிளாக் அண்ட் ஒயிட், இரண்டாம் பகுதி கலர். கலர் என்றால் ஒரு கோவா கலர் என்பார். இது என்ன பாடல்? நாடோடி மன்னனா? கேள்விப்படாத பாடலாக இருக்கின்றது என்று முணுமுணுக்கும் நேயர்கள் இந்த பாடலை கேளுங்கள் இப்பொழுது.
கண்ணோட கண்ணே கலந்தாச்சே, பாடாத கண்டாச்சு.
இது என்ன ஒரு பிரமாதமான பாடல் என்று நினைத்தால் தவறு. இந்த காலத்தில் ட்ராக் ட்ராக்காக நாம் பதிவு செய்து கொள்ளலாம். அந்த காலத்தில் அப்படி அல்ல. ஒரு சிங்கிள் ஸ்டார்ட், ஒரு ஃபைனல் எண்ட், ஒரே நேரத்தில் பதிவு செய்ய வேண்டும் பாடலை. அப்படி பதிவு செய்யப்பட்ட பாடல் இது.
உள்ளம் நினைச்சது நடந்தாச்சு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் வெளியான நாடோடி மன்னன் என்கின்ற இந்த திரைப்படத்தில் ஜிக்கி பாடிய மூன்றாவது பாடலை பாருங்கள். அதை டி எம் சௌந்தரராஜனுடன் இணைந்து பாடியிருப்பார்.
கண்ணில் வந்து மின்னல் போல் காணுதே இன்ப.
மிகப்பெரிய புகழை அள்ளி தந்தது ஜிக்கிக்கு இந்த பாடல். காரணம், மிக அழகான மெட்டு, கண்ணதாசனின் அற்புதமான வரிகள்,
செழும் கனி போல சுவை தரும் மாமணி
வெண்கல குரலன் டி எம் சௌந்தரராஜனின் குரல் இது. சிதம்பரம் ஜெயராமன் அவர்களை வைத்துத்தான் இந்த பாடலை பதிவு செய்வதாக இருந்தார்களாம். அதன் பிறகு டி எம் எஸ் ஐ வைத்து ஒப்பந்தம் செய்தது பா நீலகண்டன் மற்றும் அந்த திரைப்படத்தில் திரைக்கதை எழுதிய ஸ்ரீனிவாசன் என்பவர் தான் டி எம் சௌந்தரராஜனை சிபாரிசு செய்ததாக சினிமா வட்டாரத்து செய்திகள் கூறுகின்றன.
பாடிடும் பூங்குயிலே இன்ப காவிய கலை.
ஆக நாடோடி மன்னன் என்கின்ற திரைப்படத்தில் மூன்று பாடல்களை ஜிக்கி பாடியிருக்கின்றார். ஐம்பது டு அறுபது, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலிருந்து அறுபது வரை நிறைய பாடல்களை பாடியிருக்கின்றார். அது முக்கியமான பாடல்களை நாம் இங்கு பார்ப்போம் நேயர்களே. அடுத்த திரைப்படம் ஜிக்கி அவர்கள் டி எம் சௌந்தரராஜனுடன் பாடிய பாடல் இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் பதிவு செய்யப்பட்ட திரைப்படம், திரைப்பட பாடல் இது. இடம்பெற்ற திரைப்படம், இந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் நான் பெற்ற செல்வம். மறக்க முடியுமா இந்த திரைப்படத்தை? அத்தனை அழகான படம். சிவாஜி கணேசன், எம் என் நம்பியார், நிறைய பேர் நடித்த படம் அது. இந்த பழைய படம் பார்த்தவர்களுக்கு தான் அதெல்லாம் தெரியும். அது மிக அற்புதமாக ஓடிய படம் இந்த திரைப்படம். ஜி ராமநாதன் தான் இசையமைத்திருப்பார் இந்த திரைப்படத்திற்கு. கே சோமு டைரக்ஷன் இருந்தாலும் கூட ஏ பி நாகராஜ் தான் பின்னணியிலிருந்து இதை இந்த திரைப்படத்தை இயக்கியதாக கூறுவார்கள். காரணம், கதை வசனம் எழுதியது ஏ பி நாகராஜ் தான் அந்த திரைப்படத்திற்கு. அதில் எழுதியது மிக முக்கியமான ஒரு லிரிக்ஸிஸ்ட் காமு ஷெரீப் அவர்கள் எழுதிய பாடல். அந்த வரிகள்லாம் அத்தனை ஒரு நன்றாக பொருந்தும். அப்படி ஒரு டியூனுக்கு வந்து கொஞ்சம் கூட இடிபடாமல் எழுதுவதில் மிகச்சிறந்த கவிஞர் காமு ஷெரீப்.
மரமும் பூத்ததே,
பொன்னும் மணியும் விளைந்ததே,
ஜீவாமுதம் கிடைத்ததே.
சிறந்த பாடலாசிரியர் யார் என்றால் எல்லாரும் சொல்லுவார்கள். மியூசிக் டைரக்டர்ஸ் எல்லாம் வந்து அவங்க யாருக்கு அவார்டு கொடுக்குறாங்களோ அவங்க அவங்க வாய் வழியாக அவங்க சொல்லணும், இவங்க he is the very best lyricist அப்படின்னு. அப்படி பெயர் வாங்கியவர் தான் காமு ஷெரீஃப். காமு ஷெரீஃப் என்னன்னு கேட்டீங்கன்னா, டியூன் சொன்ன மாத்திரத்திலே no sooner the tune is expressed, the lyrics, I mean the words will be ready அப்படிம்பாங்க காமு ஷெரீஃப்ட. காமு ஷெரீஃப் ஒரு முக்கியமான கவிஞர். அவரை பற்றி தனி ஒரு வீடியோ கூட நம்ம போட்டிருக்கோம் நம்ம இதுக்கு முன்னாடியே. இது காமு ஷெரீஃப் எழுதிய பாடல் என்பதற்காக காமு ஷெரீஃபை பற்றி நாம் சொல்ல வேண்டும் என்பதற்காக சொல்கின்றோம்.
ஜீவ அமுதம் கிடைத்தது.
பெரும் செல்வம் பெருகியே சேர்ந்ததே.
நேயர்களே, பாடகி ஜிக்கியை பற்றியும் அவர்கள் பாடிய பாடல்கள் அதன் குறிப்புகளை பற்றி தான் நம்ம இங்கே கண்டு வருகின்றோம். ஜிக்கி பாடிய அடுத்த பாடல், ஏராளமான பாடல்கள், நல்ல பாடல்கள். எந்த பாடலை எடுப்பது, எந்த பாடலை விடுவதா, எந்த பாடலை எடுப்பதா என்பதே சில bit I have lot of confusion. இதில் அடுத்த பாடலை பாருங்கள். மிகவும் பிரமாதமான பாடல், அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் என்கின்ற படத்தில் அவர் பாடிய பாடல் மறக்க முடியுமா? ஆயிரத்தி ஐம்பத்தி ஆறில் வந்து சக்கை போடு போட்ட படம். இது ஒரு ரீமேக் ரீமேடு பிக்சர் தான் அது, ரீமேடு ஃபில்ம். இது வேற்று மொழியிலிருந்து எடுக்கப்பட்ட படம், டியூன்ஸும் கூட. இந்த திரைப்படத்தில் ஒன்பது பாடல்கள். அந்த ஒன்பது பாடல்களில் பெரும்பாலான பாடல்கள், ஏழு பாடல்கள் வந்து ரீமேட். இதில் இரண்டு பாடல்கள் ஒரிஜினல் சாங். நம்ம கேட்க போகிற சாங் வந்து ஜிக்கி பண்ண பாட்டும் ஒரிஜினல் சாங். அது உடுமலை நாராயணகவி தான் முதல்ல வந்து இந்த பாடல்களை எழுத சொன்னாங்களாம். அவர் சொன்னாராம், வேற்று மொழிகளில் உள்ள பாடல்களை நீங்கள் வந்து அதை ரீட்யூன் செய்யும் பொழுது வேற பாடகரை வச்சு நீங்கள் எழுதிங்க அப்படின்னு சொன்னதாக ஒரு தகவல். அப்படி பரிந்துரைக்கப்பட்டவர் the recommended person was Maruthakasi. Maruthakasi அவர்கள் தான் மற்ற அனைத்து பாடல்களையும் எழுதினார். ஆனால் இந்த பாடல் உடுமலை நாராயணகவி எழுதியதாக கூறப்படுகிறது. நேயர்கள், கேட்டுக்கொண்டிருக்கும் நேயர்கள் உங்களுக்கு தெரிந்திருந்தால் அதை கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் தெரிவிங்க. இது வந்து it was written by Narayanakavi or Maruthakasi அப்படிங்கிறது ஒரு சின்ன டவுட். அதனால இது உடுமலை நாராயணகவி தான் ஃபர்ஸ்ட் இது ஒரு ரஃப் தியரி எழுதி அதன் பிறகு அதை ஃபைன் டியூன் பண்ணாங்க டியூன் பண்ணாங்க ஃபைன் டியூன் பண்ணாங்க அந்த வரிகளெல்லாம் என்றெல்லாம் பழைய செய்திகள். பாடலை கேட்போம் வாருங்கள். பாடலைக்கு முன்பு ஒரு ஆட்ரிபியூட்டிவாக நம்ம சொல்றதுக்கு காரணம் என்ன கேட்டீங்கன்னா, பாடல் அப்பேற்பட்ட பாடல் அது, ஜிக்கி பாடிய பாடல்களில்.
ஹோ சலாம் பாபு சலாம் பாபு என்னை பாருங்க, தங்க கையினாலே காசை அள்ளி வீசுங்க.
அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் என்கின்ற படத்திற்கு மியூசிக் டைரக்டர்ஸ் யாருங்கிறது ஒரு பிரபலமான செய்தி இது அப்பொழுது. ஏன்னா கே வி மகாதேவனோ ஜி ராமநாதனோ அல்லது S V S M Subbaiah நாயுடுவோ அந்த மாதிரியான டைரக்டர்ஸ், மியூசிக் டைரக்டர்ஸ் இல்லை. அது இது எஸ் தட்சிணாமூர்த்தி, சு சுசர்லா தட்சிணாமூர்த்தி அப்படிம்பாங்க. ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்தவர். அவர் மிகப்பெரிய ஒரு மியூசிக் டைரக்டர்ஸ், நிறைய ஃபிலிம்லாம் பண்ணியிருக்காரு அங்கே. அதனால அலிபாபா நாற்பது திருடர்களை வந்து அவங்கள ரொம்ப வலியுறுத்தி அவங்கள அழைத்து வந்து இந்த படத்துக்கு மியூசிக் பண்ண சொன்னதாக அந்த காலத்திய செய்தி அது. அது மாதிரி பாடல்களும் ஒரு அதை ரீமேட் பாடலாக டியூன் சொல்கிறேன், டியூன் வந்து பரோடு டியூன்ஸாக இருந்தாலும் இதில் இதில் வந்து இவங்க அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் பயன்படுத்தின லாபகங்கள் வந்து மிக சிறப்பாக இருக்கும். ஒரிஜினல் சாங்ஸ் எல்லாம் விட மிக அருமையாக இருக்கும். அவ்வளோ அற்புதமாக அது மாதிரி ரீ ரெக்கார்டிங்கும் அவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருப்பார். இதில் இந்த எஸ் தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிறவங்க தான் மியூசிக் டைரக்டர்.
சலாம் பாபு சலாம் பாபு என்ன பாருங்க.
அலிபாபா நாற்பது திருடர்கள்ங்கிற படத்தை பற்றின ஒரு சில வரிகள். ஏன்னா முக்கியமான படம் இது. எம்ஜி ராமச்சந்திரன், எம்ஜி சக்கரபாணி, நிறைய பேர் அதில் சாரங்கபாணி, தங்கவேலு, பானுமதி, நிறைய பேர் பாடியிருக்காங்க. அதில் பாடகர் மிக பிரபலமான பாடகர்கள் பாடகி கந்தசாலா பாடியிருக்காங்க, பானுமதி பாடியிருக்காங்க, ஜிகி பாடியிருக்காங்க, ஜமுனாராணி பாடியிருக்காங்க, நிறைய பேர் பாடியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு புறம். இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த படம் ரிலீஸ் ஆனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் பொங்கல் அன்னைக்கு பதினாலு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு தான் ரிலீஸ் ஆனது. அது என்ன ஒரு பெரிய செய்தியாக நினைக்கலாம். இது வந்து முழு நீள ஒரு கலர் ஃபிலிம், அதாவது வண்ண திரைப்படம் அப்படிங்கிறது இதுதான். நாடோடி மன்னன் கூட செகண்ட் ஹாஃப் தான் உங்களுக்கு கலராக இருக்கும். ஆனால் இந்த இந்த படம் அலிபாபா நாற்பத்தி ரெண்டு முழு நீள ஒரு வண்ணப்படம் முதலில். அது கவா கலர் அப்படிம்பாங்க. அது அது என்ன கோவா கலர், அது கோவா கலர் கோவா கலர்னு இப்போ மருவி இப்போ எல்லாருமே கோவா கலர்பாங்க பழைய கலரை. அது கவட்டா அப்படிங்கிற ஒரு பெல்ஜியம் கம்பெனி தான் அந்த கலரை வந்து முதல்ல இன்ட்ரடியூஸ் பண்ணது இந்தியாவுக்கு, உலக வேர்ல்டுக்கு. அதில் இந்திய நம்ம நம்ம இதில் வந்து வடக்கத்திய நார்த்தன் ஹிந்தி படம் தான் எடுக்கும் பொழுது கூட கவா கலர் அந்தளவுக்கு அவங்க சூஸ் பண்ணல. அது பிளாக் அண்ட் ஒயிட் வந்து is greater and better and brighter than the Goa colour, that's why we don't wish அப்படின்ட்டாங்க அவங்க. அது தமிழும் தெலுங்கும் தான் அது ரொம்ப ஆர்வமாக தென்னிந்தியாவில் வந்து தமிழும் தெலுங்கும் ரொம்ப முக்கியம் இண்டஸ்ட்ரி, ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில். அதில் அந்த கவாட்டா கலரை வந்து எடுத்தது தான் கவா கலர் அப்படிங்கிறது தான் கோவா கலர் அப்படின்னு மாறுது. அதுக்கு பிறகு நிறைய கலர்லாம் மாறிடுச்சு, அப்படி யூஸ் பண்ண மாறிச்சுது அப்படிலாங்கிற சரி. இது வந்து இதுக்கு அப்பார்ட் ஃப்ரம் இந்த ஃபில்முக்கு சம்மந்தம் இல்லாத படத்தை செய்தி பேசலாம் நினைக்கக்கூடாது. எனக்கு கேட்டிங்கன்னா முழு நீள ஒரு வண்ண திரைப்படம் அப்படிங்கிறனால இந்த செய்தி இது உங்களுக்கு.
தங்க கையினாலே காசை அள்ளி வீசுங்க.
நேயர்களே, நாம் ஜிக்கி பாடிய பாடல்களையும் அதன் குறிப்புகளையும் தான் நாம் கண்டு வருகின்றோம். இது பார்ட் டூ. பார்ட் ஒன் ஏற்கனவே வந்துருச்சு நம்ம வீடியோ. அதில் நீங்கள் பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக புரியும். அப்படின்னு ஸ்ட்ரைட்டாகவே இந்த வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு புரியும். அது அடுத்து என்ன பாடலை பாடினார் ஜிக்கி என்று பார்த்தால் மிக முக்கியமான ஒரு பாடல், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் எழுதிய பாடல். அது மிக விஸ்வநாதன் முடித்த மியூசிக். அதுக்கு படம் மிக அருமையான படம். சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன், சாவித்திரி, அதுபோல எம் என் ராஜம்லாம் நடித்த படம் அது. சக்கை போடு போட்ட படம். என்ன பாடல் அது? இசையமைப்பாளர்கள் விஸ்வநாதன் ராமமூர்த்தியை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன ஒரு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பாடல்களை டியூன் பண்ணும் பொழுது ஒரு அக்ரிமெண்ட் அவங்களுக்குள்ள, நான் மெ நான் மெட் நாங்கள் மெட்டு தந்து அந்த மெட்டுக்காக நீங்கள் பாடல் எழுதுவது எழுதுவதை விட நீங்கள் முதலில் வரிகளை தந்து விடுங்கள், நாங்கள் அதற்கு தகுந்தாற் போல் மெட்டமைத்துக் கொள்கின்றோம் என்பார்களாம் மெல்லிசை மன்னர்கள். அதனால தான் அவருடைய பாடல்லாம் வந்து வரிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த டியூன் செஞ்சதுனால ரொம்ப அழகாக போய் மக்களின் மனதில் தைத்தது என்பார்கள். அதுபோலதான் இந்த பாடலும். பட்டுக்கோட்டை பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் முதல்ல அவங்க இட்டு கட்டி அதுக்கு பிறகு மெட்டு கட்டிய பாடல் அது.
கொக்கர கொக்கர கோசேவலே தளிக்கும் நெஞ்சிலே கொண்டிருக்கும் அன்பிலே அக்கறை காட்டினா தேவலே.
திரைப்படம் பதிபக்தி. ஆமாம், பதிபக்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் வெளியான திரைப்படம் இது. மா இது ஆக்சுவலாக ஜனவரி பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக வேண்டிய படம். இரண்டு மாதங்கள் தள்ளி மார்ச் பதினான்காம் தேதி வெளியிடப்பட்டதாம் இந்த திரைப்படம். மிக அற்புதமாக ஓடிய படம். சிவாஜி கணேசனுடைய நடிப்பு அப்படியே அதை அதை அந்த டெலிவரியை பக்காவாக வாங்கியிருப்பார் பீம்சிங். பீம்சிங் தான் இதில் வந்து டைரக்ஷன். ரொம்ப பிரமாதமாக ஓடிய படம் என்று சொன்னால் அது மிகையல்ல அந்த காலத்தில்.
குப்பையை கிளறி விடும் கோழியே கொண்டிருக்கும் அன்பிலே ரெண்டும் உண்டு என்று நீ கண்டதும் இல்லையோ வாழ்விலே.
ஜிக்கியுடன் இணைந்து இந்த பாடலை பாடியது டி எம் சௌந்தரராஜன் என்பது அனைவருக்கும் தெரியும். ஒரு முக்கியமான செய்தி இதில், அறுபதுக்கு பிறகு அறுபது அறுபத்தைந்துக்கு பிறகு டி எம் சௌந்தரராஜன், சுஷீலா அவங்கெல்லாம் சேர்ந்து பாடினாங்க. நிறைய பாடல்கள் ஹிட் ஆனிச்சுது. ஆனால் அதுக்கு முன்னாடி அறுபது வரை Jikki T M Soundararajan combination பாடல்கள் மிக அற்புதமாக இருக்கும், கேட்பதற்கு மிக இனிமையாக இருக்கும். இலங்கை வானொலியில் அடிக்கடி நீங்கள் கேட்கலாம் அந்த பாடலை. அவ்வளோ அருமையாக அந்த பாடலை ஒளிபரப்புவார்கள். ஜிக்கியும் டி எம் சௌந்தரராஜனும் பாடிய பாடல். இதில் இந்த பாடலில் உச்சரிப்பு மிக தெளிவாக இருக்கும் இருவருக்கும். ஈவன் ஜிக்கி பாடும் பொழுது கூட அழுத்தம் திருத்தமாக வரிகளை உச்சரிப்பார். காரணம், அதை நல்லா கவனிக்கலாம் நீங்க. ஜி ராமநாதனுடைய இசையோ, அது அதுக்கு முன்னாடி எஸ் எம் சுப்பையா நாயுடு, இல்லை மற்ற இசையமைப்பாளர்கள் ஈவன் தட்சிணாமூர்த்தி அவர்கள் இசையமைத்த பாடலாம் நீங்க கேட்டிருப்பீங்க முன்னாடி. அதில் கூட அது மென்மையாக உச்சரிப்பு இருக்கும் ஜிக்கியினுடைய உச்சரிப்பு. ஆனால் எம் எஸ் விஸ்வநாதன், ராமமூர்த்தி இவர்களுடைய இசை பாடும் பொழுது உச்சரிப்பு மிக அற்புதமாக இருக்க வேண்டும் என்பது ஆணித்தரமாக இருப்பார்கள். அதனால் அவங்களுடைய உச்சரிப்பு நல்லா இருக்கும். டி எம் சௌந்தரராஜனோட உச்சரிப்பு சொல்லவா வேண்டும், அத்தனை அற்புதம் இந்த பாடல்.
கொக்கரக்கோ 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 கோ கோ கொக்கர கொக்கரக்கோ சேவலே கொந்தளிக்கும் நெஞ்சில்.
ஜிக்கி பாடிய பழைய பாடல்கள் தான் அறிவோமே, அதான் எங்களுக்கு தெரியுமே. புது பாடல் ஏதாவது பழைய எயிட்டிஸுக்கு பிறகு ஏதாவது பாடியிருக்காங்களா அப்படின்னா பாடியிருக்காங்க. எழுபத்தி எட்டில் பாடியிருக்காங்க ஒரு திரைப்படத்தில். அதுக்கப்புறம் வந்து தாயம் ஒன்று அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தில் பாடியிருக்காங்க. அப்புறம் பாட்டுக்குரு தலைவன் அப்படிங்கிற ஒரு படம் நைன்டீன் எயிட்டி நைனில் வந்த திரைப்படம் இது. விஜயகாந்த், சோபனா, கே ஆர் விஜயா அவங்கெல்லாம் நடித்த படம் இது. அதில் ஒரு பாடல் ஜிக்கி பாடியிருக்காங்க, அதுவும் மனோவுடன் இணைந்து. ரொம்ப ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் சாங் அது. அந்த பாடலில் சிறப்பு செய்திகள்லாம் இருக்குது. இந்த பாடலை கேட்டுக்கிட்டே நம்ம அந்த செய்தியை பிறகு கேட்போம். நம்ம லியாக்கத் அலிகான் அப்படிங்கிறவர் வந்து கதை, திரைக்கதை, வசனம் இதெல்லாம் எழுதுறதுல வந்து ரொம்ப சிறப்பு. சினிமாவில் ரொம்ப ஒரு உயிர் அவருக்கு. அவர் தான் டைரக்ட் பண்ண படம் இது பாட்டுக்குறது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவில் இந்த படம் போகலைன்னாலும் கூட ஒரு பேர் சொன்ன படம் இது லியாக்கத் அலிகானுக்கு.
அவர் படம் எடுக்கிறாரு. இதில் இளையராஜா மியூசிக். இல்லை ஜிக்கி வச்சு ஒரு பாட்டு பண்ணணும் அப்படின்னு ரொம்ப பிரியப்பட்டு செய்கிறாங்க. அதில் ஜிக்கி பாடியிருப்பாங்க. இதில் இளையராஜா இந்த டியூன் பண்ணும் பொழுது இசைஞானி என்ன செஞ்சாருன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப டெக்னிக்கலாக பண்ணியிருப்பாங்க. இந்த பழைய பாடகி பாட வர்றாங்க, மனோவோட பாடுறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த ப்ரீத்திங் டைம் வந்து கொஞ்சம் நல்லா கேப் வச்சு அது டியூன் பண்ணியிருப்பார். ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக டியூன் பண்ணியிருப்பார் இளையராஜா அந்த திரைப்பட இந்த பாடலை. பாடலை பதிவு செய்வதற்கு ரெக்கார்டிங் தியேட்டருக்கு வர்ற வரைக்கும் மனோவுக்கு தெரியாதான் யார் அப்போ சிங்கர் யார் அப்படின்னு. கே எஸ் சித்ரா தான் அடிச்சிட்டு இருக்கிறாங்க மனோ. அப்புறம் ஜிக்கி பாடுறாங்க அப்படின்னா அவருக்கு ஒரு ஷிவரிங் வந்துருச்சு. எப்படி அப்படின்னு, இதை நான் அவங்களோட பாடும் பொழுது நான் தப்பு பண்ணிட்டேன்னா என்ன செய்யறது, நீ பாட மாட்ட, நீ தப்பு பண்ண மாட்டா, நீ உன்னுடைய பார்ட்டை நீ செய், அவங்க பார்ட்டை அவங்க பார்த்துப்பாங்க, அது மாதிரி தான் நான் டியூன் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு இளையராஜா துணிச்சல் கொடுத்தார். பாடல் பதிவின் பொழுது இளையராஜாவிடம் மனோ கேட்ட கேள்வி, அண்ணா டெம்போ ரொம்ப ஸ்லோவாக வச்சிருக்கீங்களே, இது ஏதோ ஒரு காரணத்தோடு வச்சிருக்கீங்களா அப்படின்னு உடனே இளையராஜா சொன்னாராம், நீ நீ பாடுறியா இல்லை வேற யாராவது வச்சு பாட வைக்கவா அப்படின்னாங்களாம். அதன் பிறகு பாடினாராம் மனோ. இந்த டெம்போ அவ்வளோ ஸ்லோவாக இருக்கும், இது ரொம்ப ஒரு ஒரு ஸ்லோ மோஷனில் பிக்சரைஸ் பண்ண ஒரு சுச்சுவேஷனுக்கு அமைக்கப்பட்ட பாடல் போல இருக்கும் இந்த சாங்
நினைத்தது யாரோ நீதானே.
என்று மனோ தான் இந்த பாட்டை வந்து பிகின் பண்ணுவார், இக்னிட் பண்ணுவார். அதுக்கு பிறகு அவங்க பார்ட், அவங்களுடைய போர்ஷன் தான் ரொம்ப முக்கியம், ஜிக்கினுடைய போர்ஷன் ரொம்ப முக்கியம். அவங்களுடைய குரலை பாருங்க, அந்த ஆல் is gold அப்படிங்கிறது இந்த சாங்கை கேட்டால் நமக்கு ஞாபகம் வரும். ஏன்னா அந்த வாய்ஸினுடைய திக், அந்த புதிய குரலை கேட்டு நம்ம பழகின நமக்கு இந்த குரல் ஏதோ ஒரு வித்தியாசம் தெரிகிறதே அப்படி அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
நினைத்தது யாரோ நீதானே.
ரித்தம் வந்து ஃபோர் பை டுவெல் தான். ஃபோர் பை டூ எவ்ரி ஃபோருக்கு வந்து ஒரு பிரீத் வச்சிருப்பாங்க இசைஞானி. அதான் இசைஞானி அவர். அதாவது இந்த பாடல் இவங்க பாடுறது ஒரு ஓல்ட் சிங்கர், அவங்கள வச்சு பாட வைக்கிறோம். பிரீத் எப்படி இருக்கும்னு தெரியல, அந்த பிரீத்துக்கு தக்கவாறு நம்ம இந்த ரித்தம் வைக்கணும். நான் ரித்தம் எப்படி வைக்கிறோமோ அது மாதிரி தான் அடுத்து வந்து லீட் செக்ஷன் நம்ம பண்ண முடியும். அதனால் ரித்தம் சரியாக பண்ணியிருப்பார் இசைஞானி. எவ்ரி ஃபோர் பீட்டுக்கும் இடையில வந்து அந்த ஒரு பிரீத் வரும். தர தர தாரே அங்கே ஒரு பிரீத், தாரே அங்கே ஒரு பிரீத். ஆக இசைஞானி ஒரு பாடகி பாடகர்களுக்கு தக்கவாறு ஒரு மெட்டமைப்பார் என்பது ரொம்ப முக்கியம். அதனால தான் ஒரு பாட before he compose a song, so he would determine yes who is going to sing the song. So according to sing அந்த சிங்கர்ஸ் லெவலுக்கு தகுந்தது மாதிரி தான் அவர் டியூன் கட்டியிருக்காரு இசைஞானி என்பது இந்த இதுலேருந்து தெரியுது நமக்கு.
தினம் உன்னை பாட நான்
ஜிக்கி பாடின அந்த பாடல் நைன்டீன் எயிட்டி நைன் அப்படின்னு சொன்னோம்ல, ஐ மீன் நைன்டீன் நைன்டி டூவில் ஒரு பாடல் பாடினாங்க அவங்க ஜிக்கி. அநேகமாக இதுதான் அவங்க பாடின தமிழ் தமிழில் பண்ண கடைசி பாடலாக இருக்கக்கூடும். இப்போ நம்ம கேட்க போகிற பாடல் செந்தமிழ் பாட்டு அப்படிங்கிற திரைப்படம். எம்எஸ்வி மெல்லிசை மன்னருடைய மகன் தான் தயாரிக்கிறார் அந்த திரைப்படத்தை. தயாரிப்பவர் தான், டைரக்ஷன் வந்து பி வாசு. இரண்டு ஜாம்பவான்கள் மியூசிக், யார் மெல்லிசை மன்னரும் இசைஞானியும் இணைந்து இசையமைத்த ஒரு திரைப்படம் இது. ரீ ரெக்கார்டிங் அவ்வளோ பளிச்சுன்னு இருக்கும். அப்படின்னா பாடல் நல்லா இல்லையோ? ஐயோ, பாடல்கள் அதை விட சூப்பர். அதிலும் குறிப்பாக இந்த பாடல்,
வண்ண வண்ண சொல்லெடுத்து இங்கு வந்தது செந்தமிழ் பாட்டு.
பாடலின் வரிகளை எழுதியது வாலிதான். வாலிதான் எழுதுனோம். அதுக்கு பிறகு அதை மாடிஃபை பண்ணாங்க, நிறைய வேர்ட்ஸ் எல்லாம் மாற்றினாங்க. சந்தத்தில் அவங்க அந்த சிங்கருக்காக கொஞ்சம் கொஞ்சம் லெங்க்தியாக இருக்கிறதெல்லாம் ஷார்டன் பண்ணாங்க, அதை டீபரிங் பண்ணாங்க அப்படின்லாம் ஒரு செய்தி. இந்த பாடல் வந்து ஒரு சிறப்புமிக்க பாடலாக கருதப்பட்டு this song was awarded completely used Tamil words அப்படின்ட்டு, ரொம்ப அருமையான தமிழ் வார்த்தைகள் எல்லாம் லிட்ரேட்டாக ரொம்ப பயன்படுத்தப்பட்டுள்ளது அப்படின்னு இந்த பாடலுக்கு வந்து இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த பாடல் வந்து டைட்டில் சாங் வேறு. ஆமாம், அது ரொம்ப முக்கியம். ரெண்டாவது ஜிக்கியை வச்சு பாட வச்ச ஒரு பாடல், டைட்டில் சாங் பாடியிருக்காங்க ஜிக்கி அப்படிங்கிற சிறப்பெல்லாம் இந்த பாடலுக்கு இருக்கு.
வாசமுள்ள மல்லிகை போல் மணம் தந்தது செந்தமிழ் பாட்டு.
ஜிக்கினுடைய குரலில் வந்து ஒரு வித்தியாசத்தை நீங்கள் கவனிச்சிருக்கலாம். அதாவது நீதர் திக் நார்த்தின் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இது ஃபர்ஸ்ட் பார்ட்டி நம்ம சொல்லியிருக்கணும் அதை பற்றி. ஜிக்கிக்கு அப்படி ஒரு திறமை இருக்கின்றது. அவருடைய குரலில் உள்ள இனிமையை கண்டுபிடிச்சது கூட ஏ எம் ராஜா தான். அவர் ஒரு பாடல் ஒத்திகையின் பொழுது தான் அதை கண்டுபிடித்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று. அதன் பிறகு அவர் கரம் பிடித்தார், திருமணம் செய்து கொண்டனர். பிறகு ஏ எம் ராஜா ஒரு எயிட்டிஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது மெட்டல் வந்து இறந்து போன பிறகு அவங்க அதுக்கும் பிறகு தனிமையில் வாழ்ந்தார். நிறைய படங்களில் பாடல்களில் பாடினார். தமிழ், தெலுங்கு, மலையாளம் எல்லாம் பாடினாங்க. அவங்க இறந்து போனது எதனால அப்படிங்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி நாலு அவங்க ஆகஸ்ட் மாதம் தான் அவங்க மறைகிறார். நம்ம எல்லாம் விட்டு ஜிக்கி மார்பக புற்றுநோயால் அவதிப்பட்டு வந்தார். நிறைய உதவி அவருக்கு செய்யப்பட்டது. மிகப்பெரிய கலைஞர்கள் எல்லாம் நன்றாக அவங்க அவங்க எல்லாம் சாதித்து சம்பாதித்தும் கூட இறுதி காலகட்டத்தில் சில சமயங்களில் வறுமையில் உழன்று விடுவார்கள். அப்படித்தான் ஜிக்கியும் கூட. அவருடைய உடன் பாடிய பாடகி ஜமுனா ராணி நிறைய அந்த மியூசிக் நைட்ஸ் அவை என்கின்ற நிகழ்ச்சிகள் எல்லாம் நடத்தி அதன் மூலமாக நன்கொடைகள் எல்லாம் பெற்று அவர்களை ஜிக்கியை காப்பாற்றுவதற்கு முயன்றார்கள். அவருடைய நோய் சற்று வீரியமடைந்தது. காலகட்டத்தில் ஜெ தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஜெயலலிதா அவர் உதவிக்கரம் நீட்ட வந்தார். எம்ஜிஆர் அறக்கட்டளையிலிருந்து ஒரு லட்சம் ரூபாய் அவருக்கு அந்த மருத்துவ உதவிக்காக பணம் வழங்கினார். அதை கண்டு ஆந்திர பிரதேசத்தினுடைய முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடுவும் இரண்டு லட்சம் ரூபாய் அந்த காலகட்டத்தில் அவருக்கு கொடுத்து உதவினார். இருந்தும் கூட ஜிக்கியை காப்பாற்ற முடியவில்லை. ஜிக்கி நம்ம எல்லாம் விட்டு பிரிந்தது இரண்டாயிரத்தி நாலு ஆகஸ்ட். மிகச்சிறந்த ஒரு பாடகி நம்மை பிரிந்தது ஒரு துயரமே. நன்றி நேயர்களே. மற்றொரு தருணத்தில் மற்றொரு லெஜெண்டை பற்றி நாம் இந்த வீடியோவில் காண்போம். அதுவரை உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மகேந்திரன், MAHENDIRAN GLOBAL TV. நன்றி, வணக்கம்.